Hi guys, welcome back to our channel. நான் உங்கள் தமிழச்சி. இன்னைக்கு நம்ம சேனலில் ராமாயணம் பகுதி மூணு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலங்கை, உன்மேல் பட்ட காற்று என்மேல் படக்கூடாது என்றால் அவள் உனக்கு இவ்வளவு உயர்வு வந்து விட்டதா என்று சீறி விழுந்து சிறிய விசிறியை எடுத்து சுகமாக வீசி விடுவாள். கலங்கை எண்ணெய் தேய்த்து குளிக்க மாட்டேன் என்றால் அவள் நமது நாட்டின் தட்பவெட்ப நிலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பது மிகவும் நல்லது, எண்ணெய் தேய்த்து குளித்துத்தான் ஆக வேண்டும் என்று எண்ணெயை கொண்டு வந்து கொடுத்தாள். சரி நீ போ, நான் தேய்த்து கொள்கிறேன் என்றால் அவள், ஏன் நான் எண்ணெய் தேய்த்தால் என்ன குற்றம், நான் தான் தேய்ப்பேன், நீ வாயை மூடிக்கொண்டு இரு என்று கூறி அவரின் உடல் முழுவதும் எண்ணெய் தேய்த்து குளிக்க வைப்பாள். அந்த அந்தணர் கலங்கையிடம் வேண்டாம் என்பதை வேண்டும் என்றும் வேண்டும் என்பதை வேண்டாம் என்றும் கூறி சுகமாக வாழ்ந்தார். அந்த ஆப்த அன்பரை ஒரு நாள் சந்தித்தார். அந்த அன்பர் அந்தணரிடம், ஐயா, உன் வீட்டுக்காரி இப்போது எப்படி நடந்து கொள்கிறாள் என்று கேட்டார். இப்போது எல்லாம் வெகு சுகமாக நடந்து கொள்கிறாள். ஆனால் வேண்டாம் என்பதை வேண்டும் என்றும் வேண்டும் என்பதை வேண்டாம் என்றும் கவனமாக சொல்ல வேண்டியிருக்கிறது. இப்போது அவள் துணி துவைத்து போடுகிறாள், எண்ணெய் தேய்த்து விடுகிறாள், விசிறி விடுகிறாள், படுக்கை விரிக்கிறாள், எல்லா தொண்டும் செய்கிறாள், ஒரு குறையும் இல்லை என்றார். ஒரு நாள் அந்த வேதியர் மனைவியை பார்த்து, கலங்கை, நாளை என் தந்தையாருடைய சிரார்த்தம், வீடு வாசல் மொழுகாதே, நீராடாதே, சமைக்காதே என்று கூறினார். அவள் எல்லாவற்றையும் ஒழுங்காக செய்து வைத்தாள். பிண்ட பிரசாதம் இதை ஜலதாரியில் கொட்டுமாறு சொல்லியிருக்க வேண்டும். சொல்லியிருந்தால் சுத்தமான தண்ணீரில் கொட்டியிருப்பாள். அவர் சற்று கவனக்குறைவால் பிதர் பிரசாதத்தை சுத்தமான நீரில் கொட்டுமாறு கூறிவிட்டார். அவள் அதை கொண்டு போய் அசுத்தமான நீரில் கொட்டிவிட்டாள். கோபமே வராத குணசீலராகிய அந்த அந்தணர் கோபத்தில், எனக்கு ஆயிரம் ஆயிரம் குற்றங்கள் செய்தாய், அத்தனையும் பொறுத்து கொண்டேன். பிதர்களின் தூய பிரசாதத்தை ஜலதாரை தண்ணீரில் கொட்டினாயே, இது எவ்வளவு பெரிய பாவம். கலங்கை, நீ அலங்கையாக போக கடவது என்று சாபமிட்டார். அந்த வேத வித்துவின் சாபத்தால் அவள் பெண் பேயாக மாறினாள். குடிக்க நீரும் தங்க நிழலுமின்றி அங்கும் இங்குமாய் அலைந்து உழைந்து திரிந்து வேதனைப்பட்டாள். கங்கை கரையில் ஓம் நமோ நாராயணா என்று மந்திர ஜபம் செய்து கொண்டிருந்த தர்மாங்கதரை இந்த பெண் பேய் பிடிக்கச் சென்றது. நெருப்பை விழுங்கச் சென்ற எறும்பு போல் இருந்தது. முனிவர் புன்னகை செய்து கமண்டல நீரை ஓம் நமோ நாராயணா என்று தெளித்தார். அந்த மந்திர நீரால் அவளது பாவமும் சாபமும் விலகியது. அவள் அவரது அடிமலர் மீது விழுந்து தொழுது அழுது, முனிவரே, நான் கலங்கை என்ற பெயருள்ள பெண். கணவன் மனம் நோக பல பல குற்றங்கள் செய்த பாவத்தால் அவருடைய சாபத்தால் பேயாக அலைந்து திரிந்தேன். எனக்கு அருள் புரிவீராக என்று வேண்டி நின்றாள். தர்மகத்த முனிவர் அவளுக்கு தன்னருள் புரிந்து, அம்மா அழாதே, நான் அறிவு தோன்றிய நாள் தொட்டு இன்று வரை செய்த தவத்தின் பாதி உனக்கு தந்தேன் என்றார். ராமாயணம் பகுதி மூணு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. அடுத்து என்ன வரும்னு அடுத்த பாட்டில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.